வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் காலை நேர செய்திச் சுருக்கத்துடன். செய்தியாசிரியர் திலீப் அமுதன், செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களுடனான சந்திப்பில் இந்திய அயலுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் எந்தவிதமான கருத்துக்களையோ உறுதிமொழிகளையோ வழங்கவில்லை என தெரிய வருகிறது. தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் இந்திய அயலுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் முன்பாகவும் தமிழ் அரசு கட்சி இரண்டுபட்ட நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியது. ஐக்கிய தேசிய கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் நாடாளுமன்றத்தில் ரகசிய சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான சுற்றறிக்கையில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து மரக்கறிகளை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு சென்ற பாரவூர்தி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த பவுசர் ஒன்றுடன் மோதி கவிழ்ந்ததில் அதில் பயணித்த இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். இவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிய வருகிறது. நாட்டில் லெப்டோஸ்பிரோசிஸ் எனப்படும் எலி காய்ச்சலால் அதிகளவு பெண்கள் பாதிக்கப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். தசையுண்ணி பாக்டீரியாக்கள் இலங்கையில் பரவும் ஆபத்து இப்போதைக்கு இல்லை என சுகாதார ராஜாங்க அமைச்சர் சீதா அரம்பேபொல தெரிவித்துள்ளார். களுத்துறை பேருவளை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து பல நாள் மீன்பிடி படகில் பயணித்த மீனவர்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து மதிய நேர உலக செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.